Ullatchi Arasu, செய்தியால் இணைவோம்.
கொடநாடு கொலை கொள்ளை வழக்கு இன்டர்போல் மற்றும் பிஎஸ்என்எல் தொடர்புடைய விசாரணைகள் நடந்து வரும் நிலையில் விசாரணை தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. விசாரணை அதிகாரி வளையத்திற்குள் வரும் முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி எதிர்த்தரப்பு சாட்சியாகவோ அல்லது அரசு தரப்பு சாட்சியாகவோ முடிவு செய்யும் பட்சத்தில் விசாரணைக்கு அழைக்கும் பட்சத்தில் எப்போது வேண்டுமென்றாலும் விசாரிக்கப்படலாம். ஆனால் தற்பொழுது விசாரணையில் யார் யாரெல்லாம் அரசு தரப்பு சாட்சிகளாகவோ எதிர்த்தரப்பு சாட்சிகளாகவோ விசாரணை செய்யலாம் என முடிவு எட்டப்படாத நிலையில் அவரின் மேல் உள்ள விசாரணை குறித்து முடிவெடுக்கலாம் எனவும் ஏற்கனவே நீதிமன்றத்தில் தெரிவித்துள்ளோம் என அரசு தரப்பு வழக்கறிஞர் ஷாஜகான் தகவல் தெரிவித்துள்ளார். கொடநாடு எஸ்டேட் கொலை கொள்ளை வழக்கு விசாரணை உதகை மாவட்ட அமர்வு நீதிமன்றத்தில் நடைபெற்றது. இவ்வழக்கில் முக்கிய குற்றவாளியாக கூறப்படும் கேரள மாநிலத்தைச் சேர்ந்த வாளையார் மனோஜ் மற்றும் சயான் ஆகியோர் நீதிமன்றத்தில் ஆஜராகிய நிலையில் வழக்கை விசாரித்த மாவட்ட அமர்வு நீதிமன்ற நீதிபதி முரளிதரன் வழக்கினை விசாரணையை எதிர்வரும் டிசம்பர் மாதம் இருபதாம் தேதிக்கு ஒத்திவைத்து உத்தரவிட்டார். அரசு தரப்பு வழக்கறிஞர்கள் ஷாஜகான் மற்றும் கனகராஜ் ஆகியோரும் ஆஜராகினர். மேலும் சிபிசிஐடி ஏடிஎஸ்பி முருகவேல் மற்றும் சிபிசிஐடி போலீசார் நேரில் வருகை புரிந்தனர். மாவட்ட அமர்வு நீதிமன்ற நீதிபதி முரளிதரன் முன்னிலையில் விசாரணைக்கு வந்த நிலையில் வழக்கை விசாரித்த மாவட்ட அமர்வு நீதிமன்ற நீதிபதி முரளிதரன் வழக்கின் விசாரணையை எதிர்வரும் டிசம்பர் மாதம் இருபதாம் தேதிக்கு ஒத்திவைத்து உத்தரவிட்டார். இன்டர்போல் விசாரணை நடைபெற்று வருவதாகவும் தற்போது நடைபெற்று வரும் புலன் விசாரணை மற்றும் சாட்சிகளிடம் விசாரித்து வருவது குறித்தும் நீதிபதியிடம் அரசு தரப்பு வழக்கறிஞர்கள் ஷாஜகான் மற்றும் கனகராஜ் ஆகியோர் ஆஜராகி இருந்தனர். இதைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் அரசு தரப்பு வழக்கறிஞர் ஷாஜகான் தெரிவிக்கையில், கொடநாடு கொலை கொள்ளை வழக்கு இன்டர்போல் மற்றும் பிஎஸ்என்எல் தொடர்புடைய விசாரணைகள் நடந்து வரும் நிலையில் விசாரணை தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. விசாரணை அதிகாரி வளையத்திற்குள் வரும் முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி எதிர்த்தரப்பு சாட்சியாகவோ அல்லது அரசு தரப்பு சாட்சியாகவோ முடிவு செய்யும் பட்சத்தில் விசாரணைக்கு அழைக்கும் பட்சத்தில் எப்போது வேண்டும் என்றாலும் விசாரிக்கப்படலாம். ஆனால் தற்பொழுது விசாரணையில் யார் யாரெல்லாம் அரசு தரப்பு சாட்சியாகவோ எதிர்த்தரப்பு சாட்சியாகவோ விசாரணை செய்யலாம் என முடிவு எட்டப்படாத நிலையில் அவரின் மேல் உள்ள விசாரணை குறித்து முடிவு எடுக்க வேண்டாம் என ஏற்கனவே நீதிமன்றத்தில் தெரிவித்தோம் என தெரிவித்தார்.
நாடு கொலை கொள்ளை வழக்கு என்று விசாரணைக்கு விசாரணையின் பொழுது மாண்பு நீதிபதி அவர்கள் தற்போதைய வழக்கின் விசாரணையை குறித்து கேட்டார். புலன் விசாரணையில் நிலுவையில் இருப்பது பற்றியும் இது சம்பந்தமாக அறிக்கை பெற வேண்டியது பற்றியும் எடுத்துக் கூறினோம். இதை கேட்டுக்கொண்ட மாண்பு நீதிபதி அவர்கள் வழக்கை எதிர்வரும் டிசம்பர் இருபதாம் தேதி என்று ஒத்தி வைத்திருக்கிறார்.
சார், நேற்று சிபிசிஐடி ஆஃபீஸில் ஒரு புதிய இது சஜீவன் என்கொயரி நடந்துச்சு. அதை பற்றி ஏதாவது?
எவ்வளவு நேரம் விசாரணை
நேற்று கோயம்புத்தூர்ல சிபிசிஐடி அலுவலகத்தில் மூணு மணி நேரம் விசாரணை நடந்துச்சு இல்லைங்களா சஜீவன் மேலே, அதை பற்றி ஏதாவது தகவல் ஏதாவது இருக்குங்களா சார்?
இந்த விசாரணை நடந்து வந்துருக்குது.
இல்லை, இன்னும் விசாரணை முடியல.
சார்? இப்போ ஹைகோர்ட்ல வந்து ஏன் எடப்பாடி பழனிசாமி அந்த கேஸ்ல விசாரிக்க கூடாதுன்னு
எடப்பாடி
அது புலன் விசாரணையின் ஒரு அங்கம்.
கேட்டிருக்காங்க.
புலன் விசாரணையில் வந்து அதுவும் ஃபர்தர் இன்வெஸ்டிகேஷன் போது ஒருத்தரையும் விசாரிக்க வேண்டியது விசாரணை அதிகாரியின் கடமை.
இல்ல
அதன்படி அவர் விசாரிச்சுட்டு இருக்காரு.
இல்லை, எடப்பாடி ஏன் விசாரணை
விசாரிச்சு முடித்த முடிவுகள்
எடப்பாடி பழனி
பண்ணக்கூடாதுன்றது
வந்து அந்த விஷயங்களை வந்து நாங்கள் நீதிமன்றத்துக்கு தெரிவிப்போம்.
இல்ல எடப்பாடி பழனிசாமி ஏன் விசாரிக்க கூடாதுன்றாங்க. பட் அதுக்கு வந்து நம்ம சம்மன் ஏதோ கொடுத்து விசாரிக்க போறோமா இல்லை எப்படி சார்?
புரியுதா?
எடப்பாடி
எடப்பாடி பழனிசாமியை ஏன் விசாரிக்க கூடாது? அந்த டைம்ல வந்து அவர் சிஎம் இருந்தாலும் விசாரிக்க கூடாதுன்னு சொல்லி சொன்னீங்க. பட் இப்போ அவர் சிஎம் இல்லை இல்லையே, ஸோ இப்போ ஏன் விசாரிக்க கூடாதுன்னு சொல்லி ஹைகோர்ட்ல ஒரு கேஸ் வந்துச்சு சார் போன போன வாரம்.
டிஃபென்ஸ்.
இங்கே ஒன்றும் அந்த மாதிரி கேட்கலையே சார்.
இல்ல நம்ம சிபிசிஐடி அது ஏதோ சம்மன் கொடுத்து விசாரிக்கிறதுக்கு ஏதாவது ஐடியா இருக்காது.
சென்னையில் சென்னை
எடப்பாடி பழனிசாமி கிட்டே விசாரணை நடத்திருக்காங்க. ஏன்னா சசிகலா கிட்ட பண்ணிருக்கீங்க. எடப்பாடி பழனிசாமி கிட்டே விசாரணை நடத்துவதற்கான ஏதாவது இது இருக்கு, வாய்ப்பு இருக்கா? சம்மன் கொடுத்து விசாரணைக்கு அழைக்கலாமா இல்லை நீங்க
அவரை பற்றி விசாரிக்க அவரை விசாரிக்க சொல்லி இவங்க மனு தாக்கல் பண்ணது, குற்றம் சாட்டப்பட்ட தரப்புல மனு தாக்கல். அந்த தாக்கல் பண்ண சமயத்தில் வந்து அது வந்து டிஃபென்ஸ் விட்னஸ்ங்கிற எதிர்த்தரப்பு சாட்சியில் போட்டிருக்கு. அதாவது இப்போ அரசு தரப்பு சாட்சி, அப்புறம் குற்ற குற்றம் சாட்டப்பட்ட வாக்குமூலம், அப்புறம் எதிர்த்தரப்பு சாட்சி. இதுதான் குற்ற குற்றவியல் சட்ட நடைமுறை. இப்போ நம்ம இருக்கிறது வந்து அந்த ஸ்டேஜில் நம்ம கொடுக்க வந்து ஒரு குற்றம் சாட்டப்பட்டவர் வந்து மனு தாக்கல் பண்ணுறாரு, ஃபர்தர் இன்வெஸ்டிகேஷன் வேணும்னு. ஸோ இப்போ இன்வெஸ்டிகேஷன் ஸ்டேஜில் இருக்குது. இன்வெஸ்டிகேஷன் ஸ்டேஜில் வந்து யார் யாரை விசாரிக்கலாங்கிறத வந்து முடிவு பண்ணும். அந்த மனுவில் வந்து எதிர்த்தரப்பு சாட்சியாக அவரை விசாரிக்கணுங்கிறதுக்காக சொல்கிறாங்க. எங்களோட இது என்னென்னா, நாங்கள் இன்னும் ஃபர்தர் இன்வெஸ்டிகேஷனை முடிக்கல. ஃபர்தர் இன்வெஸ்டிகேஷனை முடிக்கும்பொழுது நாங்கள் யாரை வேணாலும் தொடர்புடையதுன்னு வந்து எங்களுக்கு என்னென்ன தகவல் கிடைக்குதோ அந்த ஆதாரத்தின் அடிப்படையில் வரிசையாக விசாரிச்சுக்கிட்டு இருக்கோம். விசாரிக்கும் போது ஒவ்வொருத்தருக்கும் நாங்கள் ஏற்கனவே சொல்லியிருக்கோம், நாங்கள் யாரை பற்றியும் இவங்க சொல்லியிருந்தாலும் அவங்க வந்து அரசு தரப்பு சாட்சியாக இருக்கலாம், எதிர்த்தரப்பு சாட்சியாக இருக்கலாம், என்ன வேணாலும் இருக்கலாம். ஸோ அது முடிவு போகிறதுக்கு முன்னாடி வந்து இந்த முடிவு எடுக்க வேண்டாங்கிறத ஏற்கனவே நாங்கள் இந்த நீதிமன்றத்தில் சொல்லியிருக்கோம். ஏன்னா இந்த நீதிமன்றத்தில் அந்த மனு நிலுவையில் இருக்கும்போதே நாங்கள் சொன்னோம், இவங்க வந்து நாளைக்கு அரசு தரப்பு சாட்சியாக கூட இருக்கலாம், அப்புறம் முடிஞ்சு எதிர்த்தரப்பு சாட்சியாக கூட இருக்கலாம், என்ன வேணாலும் இருக்கலாம். அதனால் இந்த நேரத்தில் வந்து அதை முடிவு பண்ண முடியாதுங்கிறது நாங்கள் சொல்லியிருக்கோம். ஸோ விசாரணை வந்து இன்டர்போல் லெவல்லையும் இருக்குது, லோக்கல் இல்லை பிஎஸ்என்எல்லையும் இன்னும் உங்களுக்கு முடிவு வரல. அதுக்கு முன்னால் எந்த முடிவும் வந்து அவங்க எடுத்து எடுக்கிறதுனால வந்து நீதிமன்றம் இந்த முடிவு எடுக்கலை. அதனால் வந்து விவரங்கள் கேட்டாங்க, அதுக்கு நாங்கள் சரியான முறையில் பதில் சொல்லியிருக்கோம்.
தேவைப்பட்டால் வந்து அவருக்கும் சம்மன் கொடுத்து விசாரணை நடத்தப்படும்.
விசாரிச்சு விசாரணை
தேவைப்பட்டால்.
தேவைப்பட்ட.
அதாவது நான் ஏற்கனவே உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன், நான் கொஞ்சம் கேட்கப்படுவேன். வழக்கை விசாரிக்கும் பொழுது தொடர்புடைய யாராக இருந்தாலும் நாங்கள் முழுமையாக விசாரிப்போம். காரியம் சொல்கிறேன்.